இயேசு ராஜா நமக்கு நல்ல நண்பராகவே இருக்க விரும்புகிறார், உற்ற தோழனாகவே இருக்க விரும்புகிறார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் அவர் மாற்றுவார். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு பதினொன்றில் சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே ஒரு சுத்த இருதயம் நம்மில் சிருஷ்டிக்கப்படும் போது, சுத்த இருதயத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நடத்தி செல்லும் போது, உள்ளத்தில் உருவாகும் சுத்தம் உதட்டில் இனிமையான வசந்தத்தை வெளிப்படுத்துகிறது. உதட்டில் இனிமையான வாழ்க்கையை குளிர்காற்றாக வீச செய்கிறது. உதட்டில் இனிமையான ஸ்தோத்திரங்கள் எழும்புகிறது. உதடு கர்த்தரை துதிக்கிறது. உதடுகளின் காளைகளாகிய துதியின் பலியை ஆண்டவருக்கு செலுத்தி அவரை உற்சாகப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, தூய்மையான ஒரு வாழ்க்கை எத்தனை ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறது, வாழ்க்கையை இனிமையாக்குகிறது, ராஜாவை நமக்கு சிநேகிதராக மாற்றி தருகிறது. இந்த காலை நேரத்திலே சொல்லுவோம், ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை இனிமை உள்ளதா இருக்கும். இயேசு ராஜா எங்கள் சிநேகிதராக தொடர்ந்து இருப்பீர்கள். நாங்கள் தூய்மை உள்ள வாழ்க்கை வாழ எங்களை உம்முடைய கரங்களில தருகிறோம் என்று தாரை வார்க்கும் போது அதுவே ஆசீர்வாதம். இந்த காலை நேரத்தில் உலக பிரகாரமாய் எல்லா நண்பரும் நம்மை விட்டு போவாங்க, நம்மை தூற்றுவாங்க, நம்மை நாற்றுவாங்க, நம்மை காயப்படுத்துவாங்க. ஆனால் உண்மையாய் நம்மை நேசிக்க அன்பு நிறைந்த இரட்சகராகிய ஆத்தும நேசராகிய இயேசு ஒருவரே நமக்கு நல்ல சிநேகிதர், நல்ல நண்பர். அதை மறந்து போகாதிருங்கள். அவரை உங்கள் வாழ்க்கையிலே வரவேற்று அவர் விரும்புவதை, அவர் எதிர்பார்ப்பதை நாம் கொடுத்து அவரை பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதித்து பரிசுத்தமாய் வாழ்ந்து கனம் பண்ணி முன்னேறும் போது நம்மை அளவில்லாமல் அவர் ஆசீர்வதிக்கிறார். நிச்சயமா இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் அமைந்து விட்டது. ஆமென். இனிமையான நாளாய் அமைந்து விட்டது. கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இப்பொழுதும் இயேசு ராஜாவை நண்பராக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் மேல உம்முடைய மகிமையின் வல்லமை இறங்குகிறது. அவர்கள் வாழ்க்கையை இனிமை உள்ள வாழ்க்கையாய் தேவன் மாற்றிக்கொண்டே வருகிறப்பா. அதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்தின் கரம் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல் வைக்கப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.